sister hong அப்படிங்கிறவங்க மீதான பாலியல் சுரண்டல் குற்றச்சாட்டுகள் ஒட்டுமொத்த சீனாவையும் உலுக்கி இருக்கிறது. உலகெங்கும் பெரும் பேசும் பொருளாக இருக்கும் சிஸ்டர் ஹாங் யார், இவர் மீதான குற்றச்சாட்டுகள் என்னென்ன விரிவா பார்க்கலாமா? சிஸ்டர் ஹாங் இந்த பெயர் தற்போது சீனாவையே ஒட்டுமொத்தமாக உலுக்கி வருகிறது. குறிப்பா நான்ஜிங் என்ற ஒரு மாகாணம் இருக்கு இல்லையா, அந்த ஒட்டுமொத்த மாகாணத்தின் சுகாதாரத்துறைக்கும் ஒரு பெரிய தலைவலியா கொடுத்திருக்கிறார் சிஸ்டர் ஹாங். அந்த சம்பவம் இவரை இப்போது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், டிக்டாக்னு உலகம் ஃபுல்லா ஃபேமஸ் ஆகியிருக்கு. இவங்க சோசியல் மீடியா மூலமா ஆண்களுக்கு ஒரு ட்ராப் செட் பண்ணியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கல்யாணம் ஆனவ தான், ஆனா எனக்கு மத்த ஆண்களோடு இருக்கதான் பிடிக்கும்னு சொல்லி நிறைய ஆண்களை தன்னோட காம வலையில விழ வச்சிருக்காங்க. இந்த மாய பேச்சை நம்பி 10 இல்ல 20 இல்ல ஆயிரக்கணக்கான ஆண்கள் ஹாங் விரிச்ச வலையில விழுந்திருக்காங்க. கடந்த 3 ஆண்டுகள்ல மட்டும் 1691 ஆண்கள் சிஸ்டர் ஹாங்குடைய ரூமுக்கு போயிருக்காங்க. அதுல என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அப்படி அந்த ஆண்கள் கிட்ட நீங்க எனக்கு பணம் எதுவும் கொடுக்க வேணாம், ஏதாவது ஸ்பெஷல் கிஃப்ட் தாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதையும் ஏத்துக்கிட்டு ஹாங் ரூமுக்கு போன ஒவ்வொரு ஆண்களும் சின்ன சின்ன ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்திருக்காங்க. அது என்னென்ன கிஃப்ட்னு கேட்டா கடல் எண்ணெய், பால், தர்பூசணின்னு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனா அங்க போன இளைஞர்களுக்கு தெரியாது, அங்க அவங்களுக்கே தெரியாம படம் பிடிக்கப்பட்டிருக்காங்கன்னு. அவர்களுடைய ஆபாச படங்களானது படம் பிடிக்கப்பட்டு சமூக வலைத்தளங்களை இந்த சிஸ்டர் ஹாங்கே வித்திருக்காங்க. இதுக்காகவே இருக்கக்கூடிய பிரத்யேக தளங்கள் மூலமா இந்த நபர்களுடன் அவர் இருந்த ஆபாச படங்கள் எல்லாம் விற்கப்பட்டிருக்கு. ஒரு வீடியோக்கு கிட்டத்தட்ட $21, நம்ம ஊர் கணக்குப்படி 2000 ரூபாய் வரைக்கும் விலை பேசி வித்திருக்காங்க. இதனால என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா 237 வீடியோக்கள் அங்க சீனாவில இருக்கக்கூடிய சமூக ஊடகங்கள்ல வெளியாகி வைரலாகி இருக்கு. இதனால அதில் இருக்கக்கூடிய தங்களுடைய குடும்ப நபர்களையும் நண்பர்களையும் தன்னுடைய கணவர்களையும் காதலர்களையும் அடையாளம் கண்டு அவங்கள பிரிஞ்சிருக்காங்க. ஒரு மனைவி அவரோட ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ற அளவுக்கு போயிருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இப்போ இதுல என்னன்னா, சுகாதாரத்துறைக்கு இது பெரிய தலைவலியா மாறி இருக்கு. இது 2 பேர் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே அப்படின்னு பார்த்தா ஹாங் கிட்ட இருந்து பாலியல் நோயும் பரவி இருக்கிறதா கூறப்படுறாங்க. சும்மா இல்ல, 1691 அதாவது ஒட்டுமொத்த நான்ஜிங் மாகாணத்தோட இளைஞர்களுக்கும் பாலியல் நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஸ்கிரீனிங் நடந்துகிட்டு இருக்கு. தற்போதைய நிலவரப்படி நிறைய பேருக்கு பாலியல் ரீதியான நோய் தாக்குதல்கள் ஏற்பட்டிருக்கிறது உறுதியாகிருக்கு. இதிலும் குறிப்பா சொல்லணும்னா 3 பேருக்கு HIV தொற்று இருப்பதாகவும் கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ அந்த 3 பேருக்கும் இவங்க மூலமா தான் HIV பரவுச்சா அப்படிங்கிற ஒரு பணிகளையும் தற்போது ஆய்வு மேற்கொண்டுபட்டு வருகிறது. இதுல ரொம்ப பயங்கரமான ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டா, கடைசியில இது வந்து சிஸ்டர் ஹாங் கிடையாதான், அங்கிள் ரெட். ஆமா, அங்க இருந்தது பெண்மணி கிடையாது, ஒரு ஆண். இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாக்கள் இருக்கக்கூடிய ஃபில்டர் மூலமா தன்னை பெண்ணாக அடையாளப்படுத்தி கொண்டு, அது மட்டும் இல்லாம வாய்ஸ் மாற்றக்கூடிய ஒரு டிஜிட்டல் ரெக்கார்டு மூலமா தன்னுடைய குரலை மாற்றி ஆண்களுக்கு வலை வீசியிருக்கார். அங்க இருக்கிறது ஒரு ஆணுன்னு தெரிஞ்சுட்டு தான் இங்க இருக்கவங்களாம் போனாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விவாதமும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சீனாவில நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் மற்ற நாடுகளிலும் கூட இனிமே யாரை தான் நம்புறது என்ற கேள்வியும் முன் வச்சுட்டு இருக்காங்க.